நமோ வாராகி. யாம் வசிக்கின்ற வேலூர் மாவட்டத்தின் பள்ளிகொண்டா என்கின்ற பகுதியில் இந்த அன்னைக்காக அழகிய இயற்கை சூழலிலே பதினாறு அடி கொண்ட ஒரு சிலா ரூபத்தில் அன்னையை விஸ்வரூபமாக ஸ்தாபித்து பிரதிஷ்டை செய்து, அது ஏதோ கல்லால் ஆனதாக அல்லாமல் த்ரீஸ்தலம் என்ற நாமத்தினை சூட்டி அன்னை விஸ்வரூபமாக அவ்விடத்திலே வீற்று அனைத்து பக்தர்களுக்கும் அருள்பாலித்து வருகின்றார். வாராகி என்பவளே என் வாழ்க்கை என்று வாழ்பவர்கள் இவர்களுக்காகவே இந்த அரிய பொக்கிஷத்தை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் என் அன்னையாம் திரிசக்தி வாராகியின் ஆசிகள் என்றென்றும் கிடைக்க பெற்று நோயற்ற வாழ்வோடு வளமானதொரு வாழ்க்கை வாழ்ந்திட அன்னையின் பொற்பாதங்களை தொட்டு பிரார்த்தித்து வணங்கி மகிழ்கின்றேன்.